So many.
உலகத்தில் நம்ம எங்கே போனாலும் அங்கே இருக்க பொருட்களை வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கெட்டை தேடி போயிட்டு இருப்போம். ஷாப்பிங் போகாத ஆளே நம்ம ஊரில் கிடையாது. முன்னாடிலாம் மீன் மார்க்கெட் இருந்துச்சு, காய்கறி மார்க்கெட் இருந்துச்சு. இப்போ எலக்ட்ரானிக் மார்க்கெட் கூட நிறைய இடங்களில் வந்துருச்சு. அந்த எல்லா இடங்களுக்கும் போயிட்டு நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கேயாச்சும் பெண்களை விற்கிற ஒரு மார்க்கெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு மார்க்கெட் உலகத்தில் இருக்கு. பல்கேரியா அப்படின்னு ஒரு நாட்டில் பெண்களை விற்கிறதுக்காகவே ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. இந்த மார்க்கெட் வருஷத்துல ஒரு ரெண்டு நாள் நடக்குது. இந்த மார்க்கெட்ல பெண்களை வாங்குறதுக்காகவே நிறைய இளைஞர்கள் கூட்ட கூட்டமாக வராங்க. அந்த பெண்களை விற்கிறது இல்லீகலான்னு கேட்டோம்னா கவர்மெண்ட்டே அதுக்கு அப்ரூவும் பண்ணியிருக்கு, நீங்க லீகலா பெண்களை விற்கலாம்னு சொல்லிட்டு. இந்த பெண்களை விற்கிறது யாருன்னு கேட்டோம்னா அந்த பெண்களை பெற்றெடுத்த பேரண்ட்ஸ் தான் தங்களோட பெண்களை அந்த மார்க்கெட்ல ப்ரைஸ் டேக்கோட விற்கிறாங்க. பதினாறுலேருந்து இருபது வயசு இருக்க பெண்களுக்கு தான் அந்த மார்க்கெட்ல வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. இந்த மார்க்கெட் எப்படி நடக்குதுன்னு கேட்டோம்னா பல்கேரியா நாட்டில் கலேஜி ரோமா அப்படின்ற ஒரு இன மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் மக்கள் தான் அந்த நாட்டிலே இருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்க, மற்ற சமூக மக்கள் கூட மேரேஜ் ரிலேஷன் வச்சுக்கிறது கிடையாது. தங்க சமூக மக்கள் கூட தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. தங்களோட பசங்க எங்கேயாவது லவ் பண்ணிட போறாங்கன்னு சொல்லிட்டு பயந்து போனவங்க என்ன பண்றாங்க, தங்களோட குழந்தைங்களை விற்பனை பண்ணிடலாம், நல்ல ஒரு குடும்பமா பார்த்து நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா பொண்ணு வீட்டுல இருந்தா வரதட்சணை கொடுப்போம். இவங்க தன்னோட பொண்ணை கட்டி கொடுக்குறக்கா மாப்பிள்ளை கிட்ட இருந்து வரதட்சணை வாங்குறாங்க. அந்த வரதட்சணை எப்படி வாங்குறாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ரோட்ல தங்களோட பெண்ணை வந்து மணப்பெண் கோலத்துல அலங்காரம் பண்ணி கொண்டு போறாங்க. அந்த இடத்துல அந்த பெண்களை வச்சுட்டு இந்த இளைஞர்கள் வராங்க. இந்த இளைஞர்கள் வந்து அந்த பெண்களை பார்த்து பிடிச்சி போயிருந்தா விலை பேசுறாங்க. விலை பேசி அந்த பெண்களை ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்கிட்டு போறாங்க. இந்த சம்பிரதாயத்தின் காரணமாவே அந்த கலேஜி ரோமான்ற இன மக்கள் பெண் குழந்தைகளுக்கு பொதுவாக படிப்புன்ற விஷயமே நிறைய கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா பதினாறு வயசு அதை ரொம்ப சின்ன சின்ன பொண்ணாக கொண்டு போய் வச்சாதான் நல்ல அமௌண்ட்டுக்கு விற்க முடியும், அப்பதான் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சின்ன வயசு பொண்ணுங்களா கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. படிப்புன்ற விஷயமே அவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. இந்த பெண்களை மார்க்கெட்ல நிப்பாட்டுறதுனால வாங்க வர ஆண்கள் தனியாக வந்துருவான்னு கேட்டால் இதுல ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. வாங்க வர இளைஞர்களும் கலேஜி ரோமா அப்படின்ற அதே இன மக்களாக தான் இருக்கணும். இவங்க தனியாக வரக்கூடாது, கூட தங்களோட பேரண்ட்ஸாக கூட்டு வரணும். கூட்டிட்டு வந்தோடனே இவங்களுக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணோட ப்ரைஸை கேட்டு தெரிஞ்சுட்டு உங்களால் வாங்க முடியுமா அப்படின்னு பேசிட்ட பிறகுதான் நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு ஃபியூ மினிட்ஸ் பேச பர்மிஷன் கொடுப்பாங்க. பேசிட்ட பிறகு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சி போச்சுன்னா அவங்க கேட்குற பணத்தை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. முன்ன பின்ன பேசி வாங்குற கூட கூட ஆட்கள் வருவாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணி முடிஞ்சோன்னே அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கல்யாணமே நடக்கும். பெண் வீட்டாரம் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பொண்ணை அமுச்சு விட்டுற மாட்டாங்க. இந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கு மருமகளாக தான் போறாளா இல்லை வேற எதுவும் காரணத்தை கூட்டு போறாங்களான்ட்டு முழுசா தெரிஞ்சதுக்கு அப்புறமாட்டு தான் அந்த பெண்ணை அவங்க கூட அமுச்சு வைப்பாங்க.
இந்த மார்க்கெட்டில் எல்லா வித பெண்களும் வருவாங்க. சின்ன வயசுலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும், அதாவது வயோதிக பெண்மணிகள் வரைக்கும் வருவாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, ரொம்ப யங்கா இருக்க பொண்ணுக்கு தான் இந்த மார்க்கெட்டில் வேல்யூ ஜாஸ்தி. சில நேரங்களில் ஒரே பெண்ணுக்காக நாலஞ்சு பேர் வந்து கியூ கட்டி நிற்பாங்க. அவங்களுக்குள்ள காம்படிஷனும் நடக்கும். இந்த காம்படிஷன் எப்படி இருக்குன்னா, நம்ம ஊரில் ஏலம் விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த பெண்ணுக்காக அங்கே ஏலமும் நடக்கும். யார் அதிகபட்ச ஏலம் கேட்குறாவோ அவங்களுக்கு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து பெண்களை விற்கிறது வந்து மிக தவறான விஷயம்னு பார்த்தோம்னா, இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த கலேஜி ரோமா அப்படின்ற இன மக்களை நிறைய பேர் வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப வந்து வீக்காக இருக்க ஆட்களாக இருக்காங்க. இவங்க தங்க பெண் குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நல்ல நோக்கத்தை இருக்கிறதால தான் இந்த bride market டுக்கு அந்த நாட்டு கவர்மெண்ட்டும் அலோவ் பண்ணியிருக்கு. இந்த bride market டுக்கு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரதா இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து ஏழ்மை நிலையில தான் இருக்கணும், பணக்காரங்களுக்கு அலோடே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த பெண்கள் இங்கே வரும்போது ஒருவேளை அந்த மார்க்கெட்டில் யாரையுமே அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா அந்த பொண்ணு திரும்பவும் வீட்டுக்கு போயிடலாம், கண்டிப்பாக நீ இவனை கல்யாணம் தான் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இந்த மார்க்கெட்டில் இந்த பெண்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பெண்களை வாங்கணும், அதுவும் ரொம்ப அழகான பொண்ணை வாங்கணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் சின்ன வயசுலேருந்தே பணம் சேர்க்கறதா வந்து அந்த ஊரில் சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல டாபிக்ல சந்திப்போம். நன்றி, பாய்.